பால் டீ.
ஹாய் கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு மலை ஃபுல்லாக காஞ்சி போயிருக்குன்னு தானே பார்க்குறீங்க. ஸோ இது வந்து வெயில் காலம். ஸோ பிளான் வந்து திடீர்னு போட்டனால நம்ம வீட்டிலேருந்தே வீடியோ எடுக்கல. ஸோ அறக்க பறக்க கிளம்புனதில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கவே இல்லை. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
அதுதான் ஞாபகம் இல்லாம
நான் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா மட்ட மதியானம் 2 மணினால வெயிலும் கொளுத்துது. ஸோ மேலே போக போக தான் கூலிங் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம போன இடம் பார்த்திங்கன்னா சேர்வாய்ஸ் ஹில்ஸ், அதாவது ஹில் டாப்புக்கு போயிருந்தோம். ஸோ போன உடனே வீட்டிலேருந்து எடுத்து வந்த சாப்பாடெலாம் வச்சு சாப்பிட்டுட்டு, ஏன்னா கடையில் போய் சாப்பிட்டோம்னா அதுக்கே துட்டு சரியாக போயிடும். பார்த்திங்கன்னா வேறு வேறு இடத்துக்கு போய் என்ஜாய் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து எடுத்து வந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு மாடு வந்து எங்ககிட்ட ராவடி பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா 2 இட்லி வச்சிட்டோம்.
இல்ல இல்ல, ஒண்ணு கையில ஊத்துட.
சேர்வாய்ஸ் ஹில்ஸ் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம் வாங்க. பாகுபலி மாடை நான் அளக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பாகுபலி மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ஆனால் பாடி வந்து பெருசாக இருக்கும். ஃபைனலாக அந்த மாட்டுக்கிட்ட எல்லோரும் ஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு திரும்பி காரில் ஏறி அந்த சைடு டீ குடிக்கிற இடத்துக்குலாம் கிளம்பிட்டோம். ஸோ டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு இடத்தா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா
வேறு ஏதாவது வாங்குறீங்களா?
ஊத்துனா போதும்.
பாகுபலி மாட்டை அடக்கிட்டா.
சும்மா முட்டில எதுக்கு எனக்கு கொண்டு இருக்கோம். மேல போயிருப்பாரு.
ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபேமிலி ஒரு பிக் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஷேர்வாய்ஸ் ஹில்ஸ் வியூ பாயிண்ட்லேருந்து ஒரு பிக் எடுத்துக்கிட்டோம்.
ஆ.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டீ ஷாப்க்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு ஃபன் பண்ணிட்டுருக்கோம். பாட்டி கூலிங் கிளாஸ் பாட்டி இவங்க தான்.
உக்காந்துட்டீங்க.
வீட்டில் இருக்கும்போதெல்லாம் கண்ணாடி போட மாட்டாங்க, வெளியே வந்தால் மட்டும்தான் கண்ணாடி போடுவாங்க ஸ்டைலாக.
நீங்களே வாங்குறீங்களேன்ட்டு உட்காந்தேன்.
சாப்பிட்றனா சொல்லு.
இல்ல இல்ல வேணாம் கண்ணு, எனக்கு வேணாம். நான் சாயங்காலம் வேணா கொஞ்சம் ஒரு மணி நேரம் போகட்டும்.
அப்படியே டீ ரெடியாக ஒரு கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு காமெடி மம்மி கொஞ்சமாக யூடியூப்லேருந்து எப்படி பேசுறதெல்லாம் கற்றுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்து என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க டீ குடிக்க வந்திருக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க டீ குடிக்க வந்திருக்கிறோம்.
அப்படியா? என்ன டீ?
என்ன டீப்பா? பால் டீ.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த பானையில் வந்து டீ போட்டு தந்துட்டு இருந்தாங்க. கொதிக்கிற பானையில் அப்படியே அந்த டீயை ஊற்றி அது பொங்கி வழியிறதை பார்த்தீங்கன்னா டீ வச்சு குடிக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பார்க்கவும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்காடு வந்தால் மறக்காமல். பிடிச்சி போட்டு வச்சுருக்காங்க.
சீலாக்கு கண்ணு தெரியும்.
பாம்பு தலை சுத்தி.
அப்படியே கொஞ்ச நேரம் டீ கடையில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு நாங்கள் கிளம்பலான்னு சொல்லிட்டு பாடி நல்லா ரெடி பண்ணிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
This is jackfruit. அப்படியே சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு. இது வந்து ரியா ஸ்டைல் கறி.
ஹாய் ஹாய்
நாத்தடிக்குதா? ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷேர்வாய்ஸ் ஹில்ஸ் போய் பார்த்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு கரடியூர்னு ஒரு ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஷெர்வாய்ஸ் ஹில்லேருந்து சைடில் ஒரு வழி போவோம், லெஃப்ட் சைடு. ஸோ அந்த வழியில தான் இருக்குது. ஸோ ரொம்ப தூரம் போயிட்டே இருந்தோம்னா நிறைய பெண்டுலாம் வரும். வழி கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. ஸோ நாங்களே இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன். ஸோ நிறைய பேர் போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல.
நாங்க இப்ப கரடியூருக்கு போயிட்டு இருக்கிறோம்.
கரடி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இங்கே 2-3 கரடி உக்காந்துட்டு இருக்குது, வெள்ளை கரடி.
பாண்டாவே உட்காந்துட்டு இருக்குது, நல்லா உருண்டையா.
கரடியூர் போகிற வழி பார்த்தீங்கன்னா ஏற்காடு சைடில் ஷெர்வாய்ஸ் மேலே போகிற வழியிலேருந்து லெஃப்ட் சைடு ஒரு வழி கீழே இறங்கும், அந்த வழி தான் இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து மூங்கிலாம் நிறைய இருக்கிறனால ஃபோட்டோ எடுக்கிறது வந்திருக்கோம்.
பிரவீன் என்னை ஒரே ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
ஒரு குண்டி வேற ஓடி வருது.
என்னை விடும் பிரவீன், ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுக்கிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் மினி கரடி.
இதுதான் குட்டி. பிரவீன் ஹாய் பிரவீன், ஒரே ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
கரடி உங்கள் சொந்தக்காரங்களாம் இருக்காங்களா, அவங்கள பார்க்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இது வந்து ஆல்பினோ கரடி.
வா பிரவீன்.
அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கீழே இறங்கி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ராவடி பண்ணிட்டுருக்காங்க. நீங்களே பாருங்களேன். இது என்ன ஸ்டைலு?
தனலட்சுமி ஸ்டைல். இது வந்து தனலட்சுமியோட ஸ்டைல்.
வா போலாம். அக்கா, இது வந்து தங்கச்சி. அக்கா வந்து கோச்சிக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா கரடியூர் போகிற வியூ பாயிண்ட்டு. ஸோ அந்த அக்கா தான் டிக்கெட் வாங்குறாங்க. 20 ரூபாயாம் ஒரு காருக்கு. ஸோ அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு ஸோ ரொம்ப தூரம் உள்ளார போயிட்டே இருந்தோம். ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகி மண் ரோடாக தான் இருக்கும். ஸோ பார்த்து போங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு காட்டு வழியாக பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டுருக்கோம். போயிட்டு இங்கே இருக்கிற வியூ பாயிண்ட்டு அதுக்கப்புறமேட்டு இடத்த பார்க்குறதுக்கு தான் உள்ளே போயிட்டுருக்கோம். கரடிலாம் இருக்காது, ஆனால் இந்த ஊர் பேர் கரடியூர் தான். எப்போ வந்திருக்கோம் பாருங்கள்.
வருதோ கரடி பாரு, கரடி
வரும் கரடி.
என் பக்கத்துலேயே ஒரு குட்டி கரடி நிற்கிது.
என்ன சொல்லலையே நீ?
இல்லை இல்லை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கரடியூர். இங்கே என்ன கரடி இருக்குன்னு வாங்க போய் பார்த்துடலாம். ஸோ கஷ்டப்பட்டு இந்த வழியெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்கோம். யாருக்கும் தெரியலனா நான் உங்களுக்கு மேப் ஷேர் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன்லாம் மறக்காமல் பார்த்துக்கோங்க.
ஜான்சத்து உங்க பங்குக்கு.
தேடி கண்டுபிடிச்சேன்.
கௌசி நடந்து வரா.
இங்கே வா.
கௌசி இங்க பாரு இந்த வீடியோ.
ஒரு வியூ பாயிண்ட்டை ஏற்காட்டில் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ சொல்லுங்க.
பாத்திருக்க மாட்டீங்க.
எல்லாரும் கத்துங்க. கௌசி வா.
சிரிப்பு
அதிகமாக காஞ்சி போய் கிடக்குது.
எல்லாம் வெயில்.
ஒரு கரடியை ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த கரடி ஜிப்பு போடாத கரடி. கார்னியா ஒரு ஃபோட்டோ வந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கரடியூரில் இருக்க வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு 1 ஹவர் பக்கமாகவே அங்கே படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். சாப்பிட்றதெல்லாம் அங்கேயே சாப்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவில்ன்ட்டு இன்னொரு பிளேஸ் இருக்குது.
எப்படி தெரியுமா ஆள் பார்த்து பேசுறான்.
ஸோ அந்த இடமும் பார்த்தீங்கன்னா ஷேர்வாய்ஸ் ஹில்ஸ் மாதிரியே ரொம்பவே பெருசு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். பாருங்கள், செம்ம வியூ பாயிண்ட்டு. ஏன்னா சன்செட்டு சூப்பராக தெரியும்னு சொல்லிட்டு ஒரு ஈவினிங் பக்கமாக ஒரு 5 o'clock வந்திருக்கோம். ஸோ ஒரு 6:30 கிட்ட சன்செட் ஆகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்போம். நீங்களே பாருங்கள் நாங்கள் எங்கெங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா hidden place in Yercaud. So இந்த கோயிலுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கோம். பாருங்க.
ம்.
ஸோ இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக யாருமே வந்திருக்க மாட்டீங்க. நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். இவ்வளோ நாள் ஏற்காட்டில் இருந்துட்டு, அதாவது சேலத்தில் இருந்துட்டு இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக வரோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் எவ்வளோ பாட்டில்ஸ் கிடக்குது பாருங்கள். பார்க்குறவங்களாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல தான் போய் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணுறோம். மறக்காமல் பார்த்துருங்க. ஸோ பாருங்கள் எங்கள் அம்மா எப்படி பார்த்துட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஃபோட்டோ எடுக்கிறோமோ இல்லையா, நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் சூப்பராக போஸ்ட் கொடுத்துட்டு எல்லாம் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஸ்மைல் ப்ளீஸ்.
ஸோ நம்மளோட யூடியூபர் மாமி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, நீங்களே பாருங்கள் என்னென்ன சொல்கிறாங்கன்ட்டு.
எங்கள் அம்மா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க பாருங்க.
ஹாய் கைஸ், நான் இவங்களுடைய பையன்.
ம் பையனா?
இல்ல என்ன கௌசிகா மாதிரி என்னால பேச முடியாதுடா.
இப்போ வீட்டில் பேசுகிற மாதிரி பேச வேண்டியதானே. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா ஏற்காட்டுக்கு வச்சு தூரமாக இருக்குது அந்த மாதிரி சொல்லுவேன்.
ஏற்காட்டுல இருந்து ஒரு 20, இந்த இடம் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஏற்காட்டுல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி உள்ள இருக்குங்க.
ம்
ரொம்ப ரொம்ப அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு அருமையான இடமா இருக்கு.
ம்
நீங்களாம் வந்து ஏற்காடு வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்களா, வந்து பாருங்க.
ம்
சூப்பரா இருக்கும் அந்த இடம்.
ம்
அப்புறம் இன்னும் என்ன சொல்றது, இப்ப 5.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். நல்லா பார்த்து சிரித்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சன்செட்டை பார்க்க ரெடி ஆகிட்டோம்.
ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சன்செட் இருக்கிற பிளேஸுக்கு போயிட்டோம். நான், தங்கச்சி, அதுக்கப்புறமேட்டு காருண்யா, ரியா எல்லாமே. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சன்செட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு ஜாலியாக விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு அங்கே
அப்படியே அங்கே இருக்கிற பஜ்ஜி போண்டா கடையெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அவளுக்கு மிளகானா பிடிக்கும்.
பாய் மக்களே.
அவளுக்கு இப்ப தெரியாது.